வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்றான பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழை பிள்ளைக்கவி, பிள்ளைப்பாட்டு என்றும் வழங்குவர். தொல்காப்பியம் குழவி மருங்கினும் கிழவதாகும் என்று கூறுகிறது. இதன் பொருள் அரசன், வள்ளல் போன்றோரை குழந்தையாக்கி பாடுதல் மரபு என்பதாகும். எனினும் சங்க காலத்தில் பிள்ளைத்தமிழ் நூல்கள் இல்லை. ஆழ்வார்கள் காலத்திலேயே பிள்ளைத்தமிழ் இலக்கியம் மலரத் தொடங்கியது. பெரியாழ்வார் கண்ணனை குழந்தையாக காண்பதும் குலசேகர ஆழ்வார் ராமனை தாலாட்டு பாடலும் பிள்ளைத்தமிழ் இலக்கியத்திற்கு வித்திட்டன. தமிழில் முதல் பிள்ளைத்தமிழ் ஒட்டக்கூத்தர் பாடிய குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழே ஆகும். குழந்தை பிறந்த மூன்றாம் மாதம் தொடங்கி இருபத்தி ஓராம் மாதம் வரை இரண்டு மாதத்திற்கு ஒரு பருவமாய் அமைத்து பத்து பருவங்களில் பிள்ளைத்தமிழ் பாடுதல் மரபு. ஆண் குழந்தைக்கு பாடப்படுவது ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண் குழந்தைக்கு பாடப்படுவது பெண்பால் பிள்ளைத்தமிழ். காப்பு, செங்கீரை, தாள், சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர் ஆகிய பத்து பருவங்களை கொண்டது ஆண்பால் பிள்ளைத்தமிழ். பெண்பால் பிள்ளைத்தமிழில் இறுதி மூன்றும் கலங்கு, அம்மானை, ஊசல் என பெண்களுக்குரிய விளையாட்டாக அமையும். பிள்ளைத்தமிழில் நூல்களில் குமரகுருபரர் பாடிய மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழும் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழும் சிறப்பு மிக்கன. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் பத்து பிள்ளைத்தமிழ் நூல்களை இயற்றியுள்ளார். இவர் பாடிய சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் சிறப்பு மிக்கது. பகழிக்கூத்தர் இயற்றிய திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ், சிவஞான சுவாமிகள் இயற்றிய அமுதாம்பிகை பிள்ளைத்தமிழ், அருணாச்சல கவிராயர் எழுதிய அனுமார் பிள்ளைத்தமிழ் ஆகியன குறிப்பிடத்தக்கன. வணக்கம் நண்பர்களே, வீடியோ பிடிச்சவங்க வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.